ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் பழைய கொஷின் பேப்பர்லேருந்து நிறையா கொஷின்ஸ் வந்துட்டு தமிழ் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் அதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இருபத்தி ஆறாவது கொஷின் பொறுத்துக தாவர உறுப்பு பெயர்கள். ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு மூங்கில் இலை, செகண்ட் வந்துட்டு வேப்பம் தலை, தேர்ட் வந்துட்டு கமுகம் கூந்தல், ஃபோர்த் வந்துட்டு நெல் தாள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஷின் பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தனர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து இது பாரதிதாசன். செகண்ட் வந்துட்டு பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் சொல்லியிருப்பாங்க. தேர்ட் வந்துட்டு எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் சொல்லியிருப்பாங்க. ஃபோர்த் வந்துட்டு சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும். யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாலு மூணு ஒன்று ரெண்டு. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்டுவெல். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பூங்கொடி. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், நற்கலை என்று அழைக்கப்படும் கலை எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அழகு கலை. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இடையன்குடி. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பண்டைய தமிழர் எருது விடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏறு தழுவுதல். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின், வினையே ஆடவர் குயிர் என கூறும் நூல். பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குறுந்தொகை. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், உமர் கய்யாம் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த டேஸ் கவிஞர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரசீக கவிஞர். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், அறிவு உண்டாகுக என வாழ்த்தியவர் யார்? இது வந்துட்டு மணிமேகலையில் வரும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அறவணடிகள். நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. திணை கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் பொழுது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு குறிஞ்சி, குறிஞ்சி வந்துட்டு யாமம். செகண்ட் வந்துட்டு முல்லை, முல்லை வந்துட்டு மாலை, மருதம் fifth one, sorry third one இதுக்கு வந்துட்டு வைகறை. ஃபோர்த்து வந்துட்டு நெய்தல், நெய்தலுக்கு வந்துட்டு ஏற்பாடு. லாஸ்ட்டு வந்துட்டு பாலை, பாலை வந்துட்டு நண்பகல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாலு மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஏற்பாடு என்னும் சொல்லில் பாடு என்பதன் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மறையும் நேரம். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், வைரமுடைய நெஞ்சு வேணும் என்ன கூறிய கவிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நோம் சாம்ஸ்கி. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரத நஞ்சையம் பிள்ளை. அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், தீப்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதிற்று பத்து. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தோழர் ஜீவானந்தம். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், எங்கொளி நீர் ஞால திரளகற்றும் அங்கவற்றுள் மின்னோர் தனியலி செங்கதிரோன் ரேனையது என்ற பாடல் இடம்பெறும் நூல் எப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாண்டிய அலங்காரம். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், முயற்சி திருவினை ஆக்கும் என கூறியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவள்ளுவர். அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாணிதாசன். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பத்து. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர். ஆப்ஷன் டி காடுவெளி சித்தர். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், தேசம் காத்த செம்மல் என்று பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு கேட்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முத்துராமலிங்கர். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தன்னோர் இல்லாத தமிழ் இத்தொடர் இடம் பெற்ற நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாண்டிய அலங்காரம். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், உலகின் முதல் இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் என்னும் நூல் வெளிவந்த ஆண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம்.